இனிமேட்டு வேர்ல்டு கப் நினைச்சு எங்களுக்கு கவலை இல்லை, இந்த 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 பர்ஃபார்மன்ஸை தாங்க எதிர்பார்த்தோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேன்ஸ் குதூகலமா இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் நேற்று நடந்திருக்குன்னே சொல்லலாம். Yes, India versus New Zealand second T twenty match தான் அதுக்கு காரணம்னே சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் ஜெயிச்சாலும் செகண்ட் டி டுவெண்ட்டி இருக்கு, இன்னும் வந்து மூணு டி டுவெண்ட்டி இருக்கு, எப்படி டோர்னமெண்ட் ஜெயிச்சிருவீங்களா, வேர்ல்டு கப் வேற வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது டாஸ் வின் பண்ண Sky வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போலிங் செலக்ட் பண்றோம்னாரு. ஸோ வந்து ஓப்பனிங் நியூசிலாந்துக்கு வந்து டெவன் கான்வேவும் டிம்மும் ஆடினாங்க. ரெண்டு பேரும் நல்லா ஆடிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பாலுக்கு பத்தொன்பது ரன் அப்படின்னு கான்வே இருக்கும்போது அர்ஷத் ரன் அவர் விக்கெட் எடுக்கிறாரு. டிம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் இருக்கும்போது அவர் விக்கெட்டையும் காலி பண்றாங்க. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திராவும் பிலிப்ஸும் ஒரு ஜோடி சேருவார்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பிலிப்ஸ் பத்தொன்பது ரனுக்கு முடிச்சு விட்டாங்க. டேரல் மிச்சல பதினெட்டு ரனுக்கு முடிச்சு விட்டாங்க. சாப்மேனை பத்து ரனுக்கு முடிச்சு விட்டாங்க. அப்பாடான்னு இருக்கும்போது ரவீந்திர அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இருபத்தாறு பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன் இருக்கும்போது குல்தீப் யாதவ் அவர் விக்கெட் எடுக்க, கடைசி ஒரு நாலஞ்சு ஓவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்னர் கேப்டன் பொழந்தெடுக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சா அப்படின்னு not out பேட்ஸ்மேனா. ஸோ ஓவராலாக நியூசிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு இரநூத்தி எட்டு ரன் ஆறு விக்கெட், இரநூத்தி ஒன்பது ரன் எடுத்தா வெற்றிங்க. இது Abhishek சர்மாவும் சஞ்சு சாம்சனும் ஓப்பனிங் நல்லா ஆடினாங்கன்னா டெஃபினட்டாக வின் பண்ணலாம், எல்லாம் கஷ்டம் தான் அப்படின்னு இருந்தேன். இந்தியன் ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஓவர்லேயே சஞ்சு சாம்சன் ஆறு ரன்னு காலி. ஏப்பா என்னப்பா அப்படின்னு நினைச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள Abhishek சர்மா மொதல் பால்ல டக் அவுட். அப்பாடா அப்படின்னு நியூசிலாந்து ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. ஆறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட். இதுக்கப்புறம் கஷ்டம் தாங்க, யார் அடிக்க போறான்னு இருக்கும்போது அந்த எண்ணத்தை மாத்துங்க, நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி Ishan கிஷன் பொழந்து எடுத்துட்டு அப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ணும்போது தான் கேப்டன் சூரியகுமார் யாதவும் ஃபார்முக்கு வந்துட்டா அப்படி என்னங்க சொல்றீங்க அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பாலுக்கு எழுபத்தாறு ரன் Ishan கிஷன் செம்ம அடி மரண அடி. அதாவது ஒரு பத்து ஓவருக்கெல்லாம் நூத்தி இருபது ரன்னை கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த ஜோடி. அவர் எழுபத்தாறு ரன்னுக்கு அவுட் ஆனாலும் நான் கண்டினியூ பண்ணி ஆடுறேன் தம்பி, நான் ஃபார்முக்கு இல்லைன்னு தானே எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க, வேர்ல்டு கப் வச்சுக்கிட்டு ஃபார்முக்கு வராமல் இருந்தா எப்படி ஆஸ் அ கேப்டன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாலுக்கு எண்பத்தி ரெண்டு ரன் not out பேட்ஸ்மேனாக பொழந்து எடுத்தாரு. அவர் சப்போர்ட் பண்ணும் விதமாக சிவம் Dube பதினெட்டு பாலுக்கு முப்பத்தாறு ரன். அதாவது ஓப்பனிங் ஆனாதான் அடிப்போன்னு இல்லாமல் யாரு போனாலும் நாங்கள் எங்கள் ரோலை கரெக்டாக பண்ணுவோம்னு டீம் இந்தியா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அது வேர்ல்டு கப்பை பக்கத்தில் வச்சுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த Form கண்டினியூ ஆகணும்னு வாழ்த்துக்கிறேன். பதினாறு ஓவர்லேயே இந்த டார்கெட்டை எட்டியாச்சு. இரநூத்தொம்பது ரனுக்கு மூணு விக்கெட், ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் இனிதே முடிவடைந்ததுன்னே சொல்லலாம். நல்ல Form. இந்த Form கண்டினியூ ஆனதுனா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்ல்ட் கப்பில் ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது. தொடர்ந்து வேர்ல்ட் கப் அடிக்கவும் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு player of the match Ishan கிஷனும் சொல்லிக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.